மாவு இருக்குது, மாவு உழுது எடுத்துடலாம். எதுக்கு நான் இந்த கப்பில் அளந்துக்கிட்டு உங்களை தண்ணி இதுலேயே நம்ம ஊற்றிடலாம். அதனால் இப்போ நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காய் பால் ஊற்ற போகிறேன். ஒரு கப்பு தேங்காய் பால், ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ இன்னும் ஒரு கப்பு தண்ணி, இன்னும் ஒரு கப்பு தண்ணி, இப்போ மூணு கப்பு தண்ணி ஊற்றிட்டோம். மூணு கப்பு தண்ணி ஊற்றுனதுக்கு நீங்கள் தண்ணியை தேங்காய் பாலாக ஊற்றுறா இருந்தால் ரெண்டு கப்பு தேங்காய் பாலும் ஒரு கப்பு தண்ணி ஊற்றலாம். இப்போ நான் தேங்காய் வந்து மிக்சியில் ஓட்டி வச்சுருக்கேன். திருவுண தேங்காயும் போட்டுக்கலாம். இப்போ என் கைக்கு ஒரு கை தேங்காய். இது எவ்வளோன்னா நாலு ஸ்பூன் தேங்காய். இந்த மாவில் உப்பு போட்டுடணும். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டேன். பத்தாது, மாவு கிண்டுனா நிறைய இருக்கும். இன்னொரு கால் ஸ்பூன். இப்போ இது கொதிக்கட்டும். பாருங்க, கொதிக்குது பாருங்க நல்லா. இப்போ நம்ம மாவை போட்டு கிண்டிடணும். இப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு நம்ம சப்பாத்தி போடுறோம் அதே ப்ரெஸ்ஸில் வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இல்லை இதுக்குன்னே ஒரு கட்டை இருக்குது, அதை கழுவி அதுக்கு மேலே துணி போட்டு, வெள்ளை துணி வச்சுருப்பாங்க வீட்டில், அதை போட்டு அதில் தட்டி எடுப்பாங்க. ஆ அடுப்பை ஆஃப் பண்ணால் கிண்டணும். ஏன்னா தண்ணியெல்லாம் வந்து மேலே தெரிச்சிடும். ஏன்னா நம்ம ரெண்டாவது வந்து இதை சுட்டு எடுக்க போகிறோம். அதனால இது ஃபுல்லாக வேகணும்னு இல்லை இந்த மாவு. இதே மாதிரி தேங்காய் பால் எதுவுமே இல்லாமல் செய்யலாம். அது பத்திரின்னு சொல்லுவாங்க கேரளாவில். ஒரு கப்பு மூணு கப்பு தண்ணின்னா ஒரு கப்பு மாவு. நான் வந்து ரெண்டு கப்புக்கு மூணு கப்பு தண்ணி வச்சுருக்கேன்னா இது ரேசக்கடை அரிசி, அதனால தண்ணி அவ்வளோவா இருக்காது. கடையில் வாங்க மாவுக்கு நல்ல தண்ணி இருக்கும். இது கரெக்டாக இருக்கு பாருங்க. அப்படி திக்காக இருந்துச்சுன்னா நம்ம தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை இறக்கி வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா மீன் வறுக்கிறதுக்கு மசாலா போட போகிறோம். ஓகேங்களா? இதுதான் சூற மீன் பீஸு. எப்படி இருக்கு பாருங்க.
இதை வந்து நீட்டமாக வெட்டினா வயிற்றடியும் சேர்ந்து இருக்கும். இதுனா நம்ம கனமாக இதை வெட்டி வச்சுட்டோன்னா, இப்படி வெட்டினோன்னா வயிறை தனியாக குறுக்க வெட்டிடுவாங்க. நீங்கள் அது வீடியோவில் பாருங்கள் தெரியும். அதெல்லாம் குழம்புக்கு போட்டுடலாம். ஒரு ஒன்றரை கிலோ மீன், அதில் ஒரு பதினாலு துண்டு தான் இருந்துச்சு. எல்லாமே குழம்பு வச்சுட்டோம். ரெண்டு நாலு ஆறு எட்டு துண்டு மட்டும் நம்ம எடுத்துருக்கோம். இதுக்கு பொரிக்கிறதுக்கு. இது பொரிச்சா மட்டன் மாதிரியே இருக்குங்க. கால் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கோம். இஞ்சி பூண்டு போடலாம். இதுக்கு தனி மிளகாத்தூள், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகத்தூள் போட்டுக்கலாம். நம்ம எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் வச்சுருக்கனால இப்படி கையை எட்டி எட்டி எடுத்துக்கிறோம். இது கூட பெப்பர் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாம் பக்கத்தில் இருக்குங்க, அதான் என் கை வீடியோவில் மாதிரி இருக்கு. இப்போ நம்ம எல்லாம் பரட்டி எடுத்துடலாம். லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம் மசாலாக்காக. இப்போ இதை நல்லா எல்லா மீன்லேயும் பொறுமையாக, ஆனால் இந்த மீன் வந்து உடையவே உடையாதுங்க. பார்த்திங்களா, மசாலா தான் இது, உடையவே உடையாது. பொரிக்கும் போதும் நல்லா பொரிச்சு எடுக்கணும். இந்த மீன் வறுக்கிறதுக்கு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு, ஜீரகத்தூள், பெப்பர் தூள், மல்லித்தூள் இவ்வளோ போட்டு நம்ம மசாலா விரவி வச்சுருக்கோம். உப்பு. இப்போ இதை வந்து நம்ம வறுக்க போகிறோம். பார்த்திங்களா எப்படி இருக்குன்னு சூரத்துண்டு செமையாக இருக்குங்க. இது டயட்டில் இருக்கப்பட்டவங்க இது வாங்கி நல்லாவே சாப்பிட்லாம். பெரிய துண்டு பெரிய மீன்லாம் நீங்கள் நினைக்கவே வேண்டாம். இப்போ இதை நம்ம வறுத்துடலாம். தோசைக்கல் வச்சுருக்கோம், இதில் வறுத்துடலாம். இப்போ நம்ம மீன் பொரிக்க போகிறோம். கடலெண்ணெய் நம்ம மூணு எண்ணெயும் சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டா ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. தேங்காய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய். சில பேர் பாமாயில் கூட யூஸ் பண்ணுவாங்க, அது அவங்கவுங்க விருப்பம். இப்போ நம்ம மீன் வறுக்க போகிறோம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், மத்தியானம் ரெண்டு பேர் தான் சாப்பிட போகிறோம். அதனால மூணு துண்டு வறுக்க போகிறோம். மீதி வந்து நாளைக்கு என் பொண்ணு ஸ்கூலுக்கு போகும்போது அவளுக்கு வறுத்து கொடுப்பேன். இது நாளைக்கு வறுத்துக்கலாம்.
ரொட்டி மாவு நான் வந்து அரிசி மாவு ரொட்டிக்கு கிண்டு நல்லா அது கொஞ்சோண்டு எடுத்து ஆற வச்சு மாவு பிசைறணும். நல்லா மாவு சுட்டுச்சுன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிடுங்க. எப்படி பிசைறேன்னு பாருங்கள். நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துடணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சுக்கிட்டு நம்ம போட்டோம்னா சூப்பரான ரொட்டி பார்த்தீங்களா வந்துடுச்சு. அதான் ரெண்டு கப்பு மாவுக்கு மூணு கப்பு தண்ணி வச்சேன். அப்போ ஒரு கப்பு மாவுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி. நான் கடை அரிசி மாவு வாங்கவே மாட்டேன். வீட்டில் தான் ரேஸ் அரிசி கிடைக்கும், பச்சை அரிசி. அதை வச்சு நாங்கள் செஞ்சுக்கோம். இப்போ லைட்டாக தண்ணி தொட்டு இதுக்கு மேலே அப்படி இருக்கட்டும். இப்போ நம்ம மீனை திருப்பி போடலாம். இந்த மீனை வந்து நம்ம வந்து ஜிம்முக்கு போகப்பட்டவங்களாம் இந்த மீனை வாங்கி நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டு அடுப்பில் வச்சு தண்ணி கொஞ்சோண்டு, இப்போ ஒரு நாலு பீஸ் மீன் போட்டாங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சிடணும். வேக வச்சுட்டு இறக்கும் போது வெறும் பெப்பர் போட்டு திங்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். மீன் குழம்பு சாதம் சாப்பிட எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு வாங்க. செமையாக இருக்கும் இந்த குழம்பு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்கிறீங்க. பாருங்க, மீனை வந்து வறுத்தாச்சு, நல்லா பொரிஞ்சிருச்சு. ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அரிசி ரொட்டி ஒன்று சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். களி வச்சேதான் முதல்ல. இதில் மீன் பொரிக்கலாம்னு நினச்சேன். இதில் மீன் பொரிச்சாச்சு. சட்டி நல்லா காயட்டும். நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே பார்த்தீங்களா, இந்த மீன் எடுத்து இந்த பக்கம் வச்சுட்டு ரொட்டி ப்ரெஸ் பண்ண போகிறோம். எப்படின்னா நம்ம ஒரு இது வந்து ரொட்டி மேக்கர், சப்பாத்தி கல் மேக்கர் உங்களுக்கு தெரியும், பூரி மேக்கர் சொல்லுவாங்க. ஒரு கவர் எடுத்து நான் இப்படியே ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை இதில் போட்டுடலாம். போட்டோமா லைட்டாக தண்ணி தெளிச்சா போதும். இதில் நீங்கள் வந்து இதை வந்து இந்த பேப்பரை கழுவிட்டேன், இருந்தாலும் லைட்டாக தண்ணி தெளிச்சாதான் இதில் அப்படியே ஒட்டும்.
இப்போ நம்ம என்ன பண்ணோம், மாவு இருக்குல்ல, மாவு எடுத்து இப்படி நல்லா கையை வச்சு நல்லா அந்த மாவை பிசைஞ்சுக்கணும். கிண்ண மாவை சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கிட்டு நல்லா இப்படி கட்டி இல்லாமல் இப்படி நல்லா பண்ணிவிட்டு இந்த ஓரத்தில் வைக்கணும். தெரியுதா? இந்த ஓரத்தில் வச்சுட்டு இப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொட்டி ரெடி ஆயிரும். ரெண்டாவது எடுத்து திருப்பி இந்த பக்கம் ரொட்டி வந்துச்சு பாருங்க, கிழிஞ்சிருச்சு. மாவு உருண்டை எடுத்துட்டேன். இது நிற்காது, இந்த ஓரமாக வைக்கணும். ரவுண்டாக அழகாக வந்துருச்சு பாருங்க. இப்போ பாருங்க, ப்ரெஸ் பண்ணி போட்டாச்சு. பாருங்க, ரொட்டி தோசைக்கெல்லாம் ஒன்று போட்டாச்சு. ஆனால் இது கொஞ்சம் பொறுமையாக தான் வேகும். இப்போ நம்ம எப்படி ரொட்டி பரத்துறோம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் ரொட்டி மேக்கர் இருக்குது, பேப்பர் போட்டுட்டோம். இதை நல்லா பண்ணிவிட்டு தேங்காய் நார் இப்படி கையை வச்சு இப்படி ஒரு அமுக்கு அமுக்கிக்கிடுங்க. பாருங்க, இதே மாதிரி எல்லா ரொட்டியும் சுட்டு எடுக்கலாம். ரொட்டி திருப்பி போட போகிறோம். இது வெந்த உடனே ஒரு ரொட்டி எடுத்து சாப்பிட்றணும். ரொட்டி வெந்துருச்சு, இது வெள்ளையாக தான் இருக்கும். இதை எடுத்துடலாம். இப்போ அடுத்த ரொட்டி போடலாம். ஒரு ரொட்டி எடுத்து குழம்பு மீன் குழம்பு ஊற்றி அதை பிச்சு, ஓ நாக்கு ஊறு கொதிக்குது.
எவ்வளோ சூப்பராக இருக்கு அப்பா. இது வந்து நான் இப்படி சாப்பிட்டது வந்து எங்கள் அம்மா வீட்டில் தான் அப்படி சாப்பிடுவோம். அதுக்கு பிறகு இன்னைக்கு தான் சாப்பிட்றேன். தட்டி விடணும். இதெல்லாம் கேரளாலாம் ரொம்ப ஈஸியாக செஞ்சு சாப்பிட்ருவாங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸி தான், உங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வீட்டில் மாவு இல்லாட்டா கூட கடையில் மாவு வாங்கிக்கலாம். இடியாப்ப மாவு, புட்டு மாவுலாம் விற்கும். நீங்கள் இடியாப்ப மாவு ஒரு கப்புனா புட்டு மாவு ஒரு கப்பு எடுத்து அப்படியே மிக்ஸ் பண்ணி போட்டு சுட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லை வெறும் இடியாப்ப மாவை கடையில் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் கடாயை வச்சு நல்லா வறுத்துக்கிட்டு இதே மாதிரி தண்ணி ஊற்றி நீங்கள் தேங்காய் நீங்கள் தேங்காய் பால் தான் ஊற்றணும் கிடையாது, தேங்காய் பூவும் போட்டுக்கலாம். நான் தேங்காய் பால் வீட்டில் இருந்துச்சு, அதனால் அதையும் ஊற்றி தேங்காய் பூவும் போட்டு ரொட்டி சுட்டுட்டேன். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு நீங்களும் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.